வணக்கம். இறால் கருவாடும் பாகற்காயும் சேர்த்து நல்ல சுவையான கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 150 கிராம் இறால் கருவாடு எடுத்திருக்கிறேன். நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் நன்றாக ஊற விட்டுக்கொள்கிறேன். 500 கிராம் பாகற்காய் எடுத்திருக்கிறேன். பாகற்காயை நான் 2-3 தடவைகள் நன்றாக கழுவி விதையை எடுத்துட்டு அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். நான் பாகற்காயை முழுசாக கழுவிட்டு வெட்டின பிறகு அப்படியே சமைக்கிறேன். நான் திரும்ப தண்ணியில் கழுவி எடுக்கிறது இல்லை. பாகற்காய் சம்பல் இன்னும் செய்முறையில் பார்க்க விருப்பமெண்டா அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த பாகற்காய் கறி குழம்பு இல்லாமல் சோறோட சாப்பிடவும் நல்ல சுவையாக இருக்கும். மீன் குழம்போட சேர்த்து சாப்பிட்டீங்களாண்டாலும் நல்லா இருக்கும். இறால் கருவாடு நல்லா ஊறி வந்துட்டது. இந்த இறால் கருவாடு குடலெல்லாம் எடுத்து தூய்மையாக காய விட்டுருக்கணும். இதுண்ட மூஞ்சி பகுதியை எடுத்துட்டு நன்றாக 2-3 தடவைகள் கழுவி எடுத்துக்கொள்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் ரெண்டும் பொரிப்பட்டு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் ஒரு துண்டு இஞ்சை இடித்து சேர்த்துக்கொள்கிறேன். 5 பச்சை மிளகாய், 5 பல் உள்ளி, தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வந்ததும் கழுவி வச்சிருக்கிற இறால் கருவாடு, 2 பெரிய தக்காளி பழம் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். இந்த ரெண்டையும் சேர்த்து நன்றாக கலந்து தக்காளி பழம் நன்றாக வதங்கும் வரைக்கும் விட வேணும். தக்காளி பழம் இவ்வாறு நன்றாக வதங்கி வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற பாகற்காயை சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை மிதமான சூட்டில் விட்டு மூடி போட்டு 4 அல்லது 5 நிமிடம் வதங்க விட வேணும். நான் தண்ணி எதுவும் சேர்க்கையில் அந்த நீராவியிலேயே வதங்க விட்டுருக்கிறேன். இவ்வாறு அடிக்கடி நன்றாக கலந்து விட்டு மூடி போட்டு அவிய விட வேணும். இவ்வாறு வதங்க விட்ட பிறகு தேவையான அளவு குழம்புத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா வெட்டுத்தூள் சேர்த்தும் இந்த கறி செய்யலாம். குழம்புத்தூளை சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு பாகற்காய் நல்லா அவியும் வரைக்கும் விட வேணும். தூள் சேர்த்த டைமில் உங்களுக்கு விருப்பமெண்டா பலப்புளி சேர்த்தும் அவிய விடலாம். இப்போ இந்த பாகற்காய் நன்றாக அவிஞ்சு வந்துட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிடம் ஆற விட்ட பிறகு தேவையான அளவு தேசி புளி சேர்த்து நன்றாக கலந்து பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.